Hello friends, welcome to my channel. இந்த பொங்கல் ஹாலிடேஸ்க்கு நாங்கள் பிளான் பண்ண இடம் எஜமான் பண்ணை. இவ்வளோ குட்டி குரங்கு இங்கே தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். இது வந்து வேர்ல்டு ஸ்மாலஸ்ட் மங்கியா. இது வந்து கேரளாவில் இருக்குதுன்னு சொன்னாங்க. பட் இங்கே என்னென்னா ஒவ்வொரு அனிமல்ஸுக்கும் அந்த பேர் என்னன்றதை அவங்க எழுதி வைக்காமல் விட்டுட்டாங்க. அதனால் எனக்கு சில அனிமல்ஸோட பேர் தெரியலை. இது என்னென்னு தெரியல. I think இது கீரியா இல்லை முள்ளமன்றியான்னு எனக்கு தெரியல. ஆனால் பார்க்க அழகாக இருந்துச்சு. நாங்கள் போன வரைக்குமே தூங்கிக்கிட்டே தான் இருந்துச்சு. நானும் இது எந்திரிக்கும், அது முகத்தை காட்டுன்னு பார்த்து க்ளோஸ்அப்லலாம் போய் பார்த்தேன். ஆனால் பட் இது தூங்கிக்கிட்டே தான் இருந்துச்சு. ஒரு வேளை இது பகலெல்லாம் தூங்கும் போல், நம்ம ராக் மாதிரி.
இங்கே இருக்கு. ஆனாலும் இது சின்ன குழந்தை போல கண்ணே திறக்க மாட்டேங்குது. இது பச்சை வந்துமா, இது இது இந்த ட்ரீ இருக்குல்ல, அந்த கலரில் இது மாறிடுமா. என் ஃப்ரெண்ட்ஸும் நானும் பார்த்தேன். இது ஆனால் சூப்பராக இருந்துச்சு, கடிக்கும் போல். குரங்கு பார்த்தீங்களா, பயங்கர சேட்டை பண்ணுது. எங்கள் ராக்கு மாதிரியே சேட்டை பண்ணுதுல, பயங்கரமாக சேட்டை பண்ணுது. நாம எப்படி கத்துறோம் பார்த்தீங்களா? இது இது மலை பாம்பா, இது என்னப்பா நினச்சி. இது ஓனான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ரொம்ப பாம்புச்சுது. இதுவும் ஒரு பாம்பா. இங்கே ரொம்ப பாம்பு இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஆனாலும் இங்கே இருக்கிற எல்லாமே பாம்பு தான். இதுவும் பாம்பு தான். இங்கே பார்த்தீங்களா, இங்கே பாம்பு அப்புறம் இந்த மாதிரி இருக்கும்னு ஃபோட்டோ போட்டிருக்காங்க. இப்போ நம்ம டாட்டாய்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம டாட்டாய்ஸ் பார்க்கலாம். இப்போ வாங்க பார்க்கலாம். இது டாட்டாய்ஸ் வந்து நானும் என் ஃப்ரெண்டோட தம்பி தொட்டு பார்த்தா, ஐயோ உடைக்க, அது சுற்றில வச்சு மட்டும்தான் உடைக்க முடியும் போல். நான் வந்து தொட்டு பார்த்தேன், எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. அதனால் என்னோடய ஃப்ரெண்டு அப்படியே டொம்மு டொம்முன்னு பண்ணுறா, உடஞ்சிரும். நான் வேறு பயந்துட்டேன். சரி, இப்போ நம்ம வேறு பார்க்கலாம். அது தலையை பார்த்தீங்களா, அது காலை பார்த்தீங்களா? இப்போ நம்ம வந்து ஹார்ஸ் பார்க்க போகிறோம். இந்த ஹார்ஸ் நின்றுக்கிட்டே தூங்குது. கேமல் வந்து எல்லாத்தையும் சாப்பிடுது. குறுக்குறு கொடுத்தோம், அப்புறம் வந்து சிப்ஸு கொடுத்தோம், எல்லாமே சாப்பிட்டு சொல்லிடுது. இங்கே நிறைய வகையான ஹென்ஸ் பார்த்தோம். சூப்பர் சூப்பராக ஒரு பென்கியூன் மாதிரி ஒரு பார்த்தோம். அது ஒரு பேர்டு தான். இந்த கோழிகள் புறா சூப்பராக இருக்குது. நம்ம கத்துறோம். அப்புறம் இந்த ஆடுக்கு தாடி இந்த ஃப்ரெண்ட்ஸ். இந்த இப்போ பறவை பார்க்க போகிறோம். இந்த பறவை வந்து ஒரு பெரிய பறவை இருந்துச்சு. அது கையில் விடலான்னு சொன்னாங்க. இவன் பேர் மேக்கோ. ஆனால் இது நாங்கள் பேர் வச்ச மாதிரியே இருக்கு. ஒரு ராக்குக்கு பேர் வச்ச மாதிரி, ஒரு ராக்கு கடிக்கும்ல அந்த மாதிரி கடிக்கும். இது வந்து கையே வெட்டிடும் தனியாக. இந்த தோல் மட்டும் இருக்குல்ல, அந்த தோல் நல்லா அப்படியே வெட்டி அந்த ஸ்கின் விட்டு. இப்போ நம்ம
கின்னி கோழி.
கின்னி கோழி பார்க்க போகிறோம். கின்னி கோழி வந்து இந்த கின்னி கோழி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ நான் இந்த இன்னொரு கோழியை பார்க்கலாம். இங்கே நிறைய கோழி இருந்துச்சு. நீங்கள் பார்த்துட்டே வாங்க, நாங்களும் பார்த்துட்டே வரோம். ஆனால் இந்த கோழி மட்டும் இங்கே மட்டும் ஒரு ஒயிட்டாக இருக்குல்ல, அதை பார்த்தீங்களா? அந்த கோழிக்கு இந்த கோழி ஒயிட்டு பிளாக்கு கலர் கலராக இருந்தால் எவ்வளோ சூப்பராக இருக்கும் காய்ஸ். ஆனால் இந்த ஒயிட்டு இருக்கா. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு பறவை பார்க்க போகிறோம் காய்ஸ்.
அது கோழிடா.
சி
பாப்பா இந்த கோழி பாருடா, வெள்ளை கலரில் இருக்குது பக்கத்து கூண்டில். இவன் பேர் என்ன? கோல்டன் பேடா? சைனாக்காரனா இவனும்?
எல்லாத்தையும் பார்க்க சைனாக்காரங்க மாதிரி தானே இருக்குது இந்த ஒயிட் கோழி.
சைனாக்காரன் கோழியெல்லாம் சாப்பிட்றான் போல பாப்பா, பரவாயில்லையே.
ஆமாம்,
ஆ
இந்த கோழி ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பக்கத்தில் இப்போ இன்னொருத்தன் வருவான் பாரு, முடியெல்லாம் விரித்து போட்டு ஒன்னே மாதிரியே பப்பரப்பான். ஓ, இவன் பேர் ஃபேன்சி ஹென்ஸா? இவனும் சைனாக்காரன்.
ஆமாம்,
இங்கே பாரு, பப்பரப்பான்னு முடியெல்லாம் விரித்து போட்டு ஒன்னே மாதிரியே
இவனை பார்க்கவே ரொம்ப சிறப்பாக இருக்கு.
காமெடியாக இருக்கா இவன்.
ஆமாம், இந்த பப்பர் பேன் முடிச்சிருக்கான்.
இவன் ஃபேன்சி ஹென்ஸு ஃப்ரான்ஸ்காரனா இவன்.
ஆமாம்,
பார்த்தியா நம்ம ஊரில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையே. இந்த ஆடு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு படத்தில் பார்த்தோமே, நீ என்ன புலியா அப்படின்னு கேட்பான்ல, அதே ஆடான். நான் தான் எட்டயபுரம் சுல்தான், நீ என்ன புலியான்னு கேட்டீங்கன்னா செத்த அப்படிங்குது இந்த ஆடு. நல்லா வந்து மார்க்கெட்டிங் பண்ணியிருக்கிறாங்க இந்த ஆட்டை.
இந்த ஆடு நம்மளுக்காக ஃப்ரீயாக விட்டுருக்காங்க போல. இது புளியா? என்ன புளியா இவன்? எனக்காக பிரியாணி போட்ட மாதிரி சாப்பிட்றான்.
நம்ம இவனை பிரியாணி போட்டுடலாம். டக்கு பார்க்கலாமா?
ஆ, பார்க்கலாம்.
இங்கே பாரு, கலராக இருக்குது இந்த டக்கு. முட்டை வச்சிருக்குடா பக்கத்தில் பாரு.
ஆமாம்,
அங்கே நாலஞ்சு முட்டையெல்லாம் வச்சிருக்குது. பத்தி முட்டை தெரியுதா உனக்கு?
இந்த டக்கு தண்ணியில் ஒரு இருந்துச்சு போல.
தண்ணிக்கு மேலே இருக்குது. ஈ முயல்டா, எவ்வளோ அழகாக இருக்குது பாரு முயல்.
ஆமாம், முயல் கையில் வச்சுருக்கோம்.
உனக்கு முயல் பிடிக்குமா?
ஆ, பிடிக்குமே.
இங்கே பார்த்தியா முயல் அழகாக இருக்குல்ல, ஜோடி ஜோடியாக இருக்குது.
ஆமாம், இது குழந்தை. இது
நீயும் உங்கள் அண்ணனும் சண்டை போடுறீங்க, சண்டை போடாமல் அழகாக இருக்குது பார்த்தியா?
ஆ,
எல்லா முயலும் நல்லா அழகாக ஜோடி ஜோடியாகவே இருந்துச்சு. அடுத்து என்ன? இதுவும் முயல் தான்டா. இது இம்போர்ட்டட் முயலாக இருக்கும் ஒருவேளை.
ஆமாம் ஆமாம், இது
இவன் பேர் பன்னியாக இருக்குமோ? பன்னிக்கு காது ரொம்ப பெருசாக இருக்கும்ல.
ம்
என்ன இது மான்ஸ்டர் லிசர்ட்டாக இருக்கும்டா. இவன் அமேசான் காட்டில் இருக்கிறவன். நம்ம ஒரு தடவை டிஸ்கவரியில் பார்த்தோம்ல, அவனை மாதிரி இருக்கிறான் பாரு.
ம் ஆமாம்,
இவன் க்ளோஸில் போய் பார்க்கலாமா?
கடிச்சிருவான்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு. நான் பின்னாடி போயிடுறேன்.
கடிக்க மாட்டான், நாக்கை வெளியே நீட்டினா தான் கடிப்பான். புறா பார்த்தியா?
ம்
எல்லா கலர்ஸ்லேயும் புறா இருக்குடா. நிறைய வெரைட்டி ஆஃப் புறா இருக்கு. ஒன்று முட்டை போடுமோ? மண்ணில் போய் உட்காந்துருக்குது பாரு ஒன்று.
கோழியும் இருக்கு,
ஒரு முட்டை போட போதோ?
கோழியும் இருக்கு.
அது கோழி இல்லைடா, இது எல்லாமே அழகான புறா. நீயும் உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அந்த ஹார்ஸ் காட்டில் போனது நல்லா இருந்துச்சா?
ம் ஆமா.
ஒரு வான்கோழியா இது? ஏன் அந்த மங்கி அங்கே பார்த்தோம்ல ஒன்று.
ஆ, எவ்வளோ சூப்பராக இருக்கு.
இது ஆனால் மங்கி இல்லை, ஸ்குரல்னு போட்டிருக்குது. இவனை பார்த்தியா? இவனும் ஒரு வகையான உடும்பு. மோஸ்டர் லிசர்ட் தான் இவனையும் சொல்லுவாங்கல்ல.
இவனை பார்த்தா என்னை கொரக்கடையில் மாதிரி இருக்கு.
அர்ஜென்டினா தெகுவா இவன் பேர். லவ் பேர்ட்ஸ் நம்ம வீட்டில் வளர்த்தோம்ல லவ் பேர்ட்ஸ். இது பார்த்தியா எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இது வந்து சிட் அவுட். சுற்றி பார்த்துட்டு இந்த சிட் அவுட்டில் வந்து உட்காந்துட்டோம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க. அப்புறம் நாங்கள் மத்தியானத்தில் சாப்பிட்டுட்டு தான் போனோம். அந்த க்ரீன் நெட்டு கீழே பிள்ளைங்க விளையாடுறதுக்கு பார்க் இருந்தது. இந்த ஓப்பன் கிரவுண்டில் தான் இந்த ஹார்ஸ் கார்லாம் ஓட்டுனாங்க. எங்களோட டைம் வந்து எங்களோட ஃபேவரட் டைம் இது, டான்ஸ் டைம். தண்ணியை ஓப்பன் பண்ணது போதும் நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் உள்ளே இறங்கியாச்சு. என் ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக ஆடிட்டு இருக்காங்க பாருங்கள்.
அப்படியே என் ஃப்ரெண்ட்ஸும் இறங்கிட்டு நம்ம கரெக்டான டைம் வந்துட்டோம். நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் முடிஞ்ச அளவு ஆட்டம் போட்டாச்சு. இந்த தண்ணியை போகிற வரைக்கும் நம்ம ஆட்டம் போட்டாச்சு. இது வந்து நம்ம எங்களோட பிளேயிங் டைம். இது டைம் வந்துடுச்சு.
எங்கள் ஆட்டம் இன்னைக்கு ஓவர் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே குதிரையில் ஏறி வீட்டுக்கு போயிட்டோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye friends.